ஒரு கொடூரமான கோடீஸ்வரன் ஒருத்தர் இருந்தான். அவன்கிட்ட நிறைய அடிமைகள்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த அடிமைகள்ல ஆண்ட்ரகல்ஸ்னு ஒரு அடிமையை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த ஆண்ட்ரகல்ஸுக்கு வந்து அந்த அடிமை லைஃபே அவனுக்கு பிடிக்கல. என்ன காரணம்னா, அந்த கோடீஸ்வரன் வந்து இவங்களை ரொம்ப துன்புறுத்துவான், ரொம்ப கொடுமைப்படுத்துறதுனால அவனுக்கு அந்த அடிமை லைஃப் பிடிக்காம ஊரை விட்டு தப்பிச்சு போயிடணும்னு முடிவு பண்ணிட்டு என்ன பண்றான், ஒரு நாள் தப்பிச்சு போறான். இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த காவலாளிகள் என்ன பண்றாங்க, அவனை பின்னாடியே போய் பிடிக்கிறதுக்காக போறாங்க. அந்த ஆண்ட்ரகல்ஸ் வேகமா ஓடுறான் ஓடுறான் ஓடிக்கிட்டே இருக்கான். ஆனா அந்த காவலாளிகள் பின்னாடியே அவனை துரத்திட்டு போய் பிடிக்கிறதுக்கு போறாங்க. ஓடுறான் ஓடுறான் அந்த ஆண்ட்ரகல்ஸ் ஓடுறான் ஓடுறான் ஒரு பெரிய அடர்ந்த காட்டுக்குள்ளார ஓடி போயிட்டு இருக்கான். காவலாளிகளும் விடுறதா இல்ல, கூடையே பின்னாடியே ஓடி போய் அவனை பிடிக்கிறதுக்கு போறாங்க. ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆண்ட்ரகல்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கான் ஓடிக்கிட்டே இருக்கான் ஓடிக்கிட்டே இருக்கான் ஓடிக்கிட்டே இருக்கான் ஓடிக்கிட்டே இருக்கான். ஒரு பெரிய ஒரு குகை மாதிரி இருந்துச்சு. அந்த குகைக்குள்ள அந்த ஆண்ட்ரகல்ஸ் போயிடுறான். காவலாளிகள் விரட்டிட்டு வந்தவங்க வந்து பாக்குறாங்க, இருட்டா இருக்கு. அந்த குகைக்குள்ளார ஆண்ட்ரகல்ஸ் நிக்கிறான். முன்னாடி பார்த்தா ஒரு சிங்கம் உருமிட்டு உட்கார்ந்துருக்கு. அப்பதான் அந்த காவலாளிகள் தெரியுது, இது வந்து சிங்கத்தோட குகை போல இருக்கு. இந்த சிங்கத்து குகைக்குள்ள ஆண்ட்ரகல்ஸ் போயிட்டான், இனிமே நம்ம கொன்னா என்ன, அந்த சிங்கம் கொன்னா என்ன, எப்படி கொஞ்ச நேரத்துல அந்த சிங்கம் அவனை கொன்னுடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த காவலாளிகள்லாம் போயிடுறாங்க, வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்பதான் தெரியுது ஆண்ட்ரகல்ஸுக்கு இது சிங்கத்தோட குகை போலன்னு. ஐயோ, இந்த காவலாளிகிட்டையும் தப்பிச்சு இந்த சிங்கத்துக்கிட்ட வந்து மாட்டிட்டோமே, எப்படி நம்ம தப்பிக்கிறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பதட்டமா அப்படியே வந்துகிட்டு இருக்கா. அந்த சிங்கம் உருமிட்டு இருக்கு. அந்த சிங்கம் உருமிட்டு இருக்கு. அந்த சிங்கத்தை உத்து பாக்குறா, சரி எப்படி தப்பிச்சுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல நடந்து வந்து அந்த சிங்கத்தை கடக்கலான்னு வரும்போது பார்த்தா அந்த சிங்கம் பயங்கரமா உருமுது. என்னன்னு உத்து பாக்குறான். அந்த சிங்கத்தோட கால்ல ஒரு பெரிய முள்ளு குத்தி இருந்துருச்சு. முள்ளு குத்தி ரத்தம் வந்துகிட்டு இருந்துச்சு. ஓ, இந்த சிங்கத்தோட கால்ல வந்து முள்ளு குத்தி ரத்தம் வருது, அதனால இந்த சிங்கம் உருமுது போல இருக்கு அப்படின்ட்டு என்ன பண்றான், அந்த சிங்கத்து கிட்ட போய் அந்த கால்ல இருக்க அந்த முள்ளை உருவி எடுத்துடுறான். எடுத்தோன்னா அந்த சிங்கத்துக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, அந்த ஆண்ட்ரிகல்ஸுக்கு முன்னாடி காலை ரெண்டு காலையும் மண்டிட்டு அவனுக்கு நன்றி சொல்லுச்சு. சிங்கம் என்ன பண்ணுச்சு, தன்னோட நாக்கால அவனை ஆண்ட்ரிகல்ஸுக்கு நன்றி சொல்லி அவனை வருடி விடுது. உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. ரெண்டு பேரும் சிங்கமும் ஆண்ட்ரிகல்ஸும் நண்பர்களாயிடுறாங்க. இப்படியே ரெண்டு பேரும் நண்பர்களா ரொம்ப நாள் அந்த காட்டுலயே இருக்கிறாங்க. ரொம்ப நாள் ஆகுது. ஆண்ட்ரிகல்ஸ் ஒரு நாள் என்ன பண்றான், அந்த காட்டுல நடந்து போயிட்டு இருக்கான். அந்த பணக்காரனோட காவலாளிகள் என்ன பண்றாங்க, அந்த பக்கம் வராங்க. இந்த ஆண்ட்ரிகல்ஸை பார்த்துட்டு கேக்குறாங்க, டேய் நீ இன்னும் சாகலையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த ஆண்ட்ரிகல்ஸை அரெஸ்ட் பண்ணி அந்த கொடூரமான பணக்காரன்ட்ட கொண்டு விடுறாங்க. உடனே அந்த பணக்காரன் என்ன பண்றான், நீ என்ன நீ ஏமாத்திட்டு போன, அதனால உனக்கு மரண தண்டனை தான் நாளைக்கு அப்படின்னு சொல்றான் அந்த கொடூரமான கோடீஸ்வரன். அந்த ஊர்ல மரண தண்டனை எப்படி விதிப்பாங்கன்னா, ஒரு ஸ்டேடியம் மாதிரி இருக்கும். சுத்தி மக்கள் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கைதி என்ன பண்ணுவாங்க, ஸ்டேடியத்துக்கு உள்ள கிரவுண்ட்ல விட்டுருவாங்க. ஒரு கொடூரமான விலங்கை விட்டு கடிக்க விடுவாங்க. இதுதான் அந்த ஊரோட பழக்கமா இருந்துச்சு. இதே தண்டனை தான் ஆண்ட்ரகல்ஸுக்கு கொடூரமான பணக்காரன் கொடுத்தான். மறுநாள் வந்து சுத்தி இந்த மாதிரி ஸ்டேடியம் சுத்தி மக்கள் உட்கார்ந்துருக்காங்க. இந்த பணக்காரனும் வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். காவலாளிகள் வந்து இந்த ஆண்ட்ரகல்ஸை கூட்டு வராங்க. கூட்டு வந்து இந்த ஸ்டேடியத்து கிரவுண்ட்ல கொண்டாந்து விடுறாங்க. அதே மாதிரி கொல்றதுக்காக அந்த கொடூரமான விலங்கையும் திறந்து விடுறாங்க. மக்கள் எல்லாம் பதட்டத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கொடூரமான விலங்கு என்னன்னா சிங்கம். அந்த சிங்கத்தை திறந்து விட்டு கூண்டுல திறந்து விடுறாங்க. அந்த சிங்கம் அப்படியே போகுது. ஆண்ட்ரகல்ஸ் பயந்துகிட்டே இருக்கான். என்னங்கிறத நடந்துட்டு நடுங்கிட்டே இருக்கான். இந்த சிங்கம் அப்படியே போனது என்ன பண்ணுச்சுன்னா, அவனுக்கு முன்னாடி உட்காந்து மண்டிட்டு அவனுக்கு வணக்கம் சொன்னுச்சு அந்த ஆண்ட்ரகல்ஸுக்கு அந்த சிங்கம். உடனே அவனுக்கு அதிர்ச்சியா போச்சு. என்னன்னா அந்த சிங்கம் வந்து அவன் காலில் முள்ளு எடுத்தானே அந்த சிங்கம் தான் இந்த சிங்கம். உடனே ஆண்ட்ரகல்ஸ் என்ன பண்ணா, அந்த சிங்கத்தை கட்டி தழுவிட்டு ரெண்டு பேரும் அன்பை வெளிப்படுத்திக்கிட்டாங்க. இதை பார்த்து இருந்த சுத்தி இருந்த மக்களும் அந்த கொடூரமான கோடீஸ்வரனுக்கும் ரொம்ப அதிர்ச்சியா போச்சு. ஒரு கொடூர விலங்குகிட்டே நண்பரா இருந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இனிமே இந்த மாதிரி தண்டனையே கொடுக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த ஆண்ட்ரகல்ஸுக்கு அடிமை பதவியிலேருந்து அவனை விடுவிச்சு அவனுக்கு நல்ல உயர் பதவி கொடுத்து அவன் கூடயே வச்சுக்கிறான் அந்த கொடூரமான பணக்காரன் ஆண்ட்ரகல்ஸ்.